ஒரு மனிதனுடைய பெயர் அல்ல, ஒடுக்குமுறைக்கு எதிரான ஒரு வடிவமா, ஒரு உருவமாக தான் நான் பார்க்குறேன். எல்லாருக்கும் எல்லாம் சமமாக கிடைக்கணும், மேலே கீழேன்னு இருக்கக்கூடாதுன்றதுக்காக வேலை பார்த்த ஒரு ஒரு மிக ஆளுமையான கரிஸ்மாட்டிக்கான ஒரு லீடர். தன்கிட்ட வந்த எல்லாரையுமே படின்னு சொன்னார், படிக்க வச்சாரு, இன்ஸ்பயர் பண்ணாரு. தொடர்ந்து எல்லாருக்கும். அண்ட் வெறும் எஜுகேஷன் இல்லை, பொலிட்டிக்கல் எஜுகேஷன், பொலிட்டிக்கலாக வந்து என்ன கிளாரிட்டி வேணும், அவர் நம்பின அந்த தத்துவத்தை முழுசா முழு மூச்சா இளைஞர்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்தாரு. அண்ட் பெண்களுக்கும் அதுல சரி பங்கு, சம பங்கு இருக்கு. மாற்றத்துக்கு, முன்னேற்றத்துக்கு பெண்களுக்கும் கல்வியும் பொலிட்டிக்கல் எஜுகேஷனும் வேணும்னு தொடர்ந்து அதுக்காக செயல்பட்டவர். அவருடைய ஒவ்வொரு செயலும் ஒவ்வொரு வேலையும் எல்லாரையும் எப்போதும் ஈக்குவலாக பார்க்கறது. அண்ட் அவரோட நெருக்கமாக பழகின எல்லாரும் என்கிட்ட சொல்லியிருக்காங்க, அவர் எவ்வளவு கனிவாகவும் அன்பாகவும் எப்போ போனாலும் ஆக்சசபிளாக இருக்கக்கூடிய ஒரு ஒரு லீடர். யார் வேணால் அவரை எப்போ போனாலும் சந்திக்கலாம், எந்த எந்த நேரத்திலும் என்ன வேணால் அவர்கிட்ட கேட்கலாம். அண்டு நேற்று ஒருத்தர் சொன்னார், நான் திடீர்னு ஃபோன் பண்ணார், ஃபோன் பண்ணி என்ன நீங்கள் பைக்கில் போயிட்டுருக்கீங்க, வாங்க ஒரு கார் நான் எடுத்துறேன், எடுத்துக்கங்க, கார் எடுத்துங்கன்னு சொன்னார் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ அந்த மாதிரி தங்கிட்ட இருக்கிறத எல்லாருக்கும் கொடுக்கணும், எல்லாரையும் சமமாக ச வச்சுக்கணும், ச சமத்துவத்தை உருவாக்கணும். இந்த இந்த சமூகத்தில் ஏற்பட்டிருக்கிற அரசியல் ஏற்றத்தாழ்வுகளை, சமூக ஏற்றத்தாழ்வுகளை மாற்றுறதுக்கு அவர் என்ன செய்யணுமோ அதை செஞ்சுக்கிட்டே தான் இருந்தார். அண்ட் armstrong ஒரு மனிதர் இல்லை, ஒரு மூவ்மெண்ட் அப்படின்னு சொல்லி நான் முடிக்கிறேன். நன்றி.
தோழர் ஆம்ஸ்ட்ராங்கை பற்றியான பதிவை செய்ய வேண்டும் என்ற விருப்பம் இருந்தது. அவரது பங்களிப்பை குறித்து எளிய மொழியில் தீர்க்கமான பதிவுகளாக இந்த புத்தகம் வெளியில் வந்திருக்கிறது. தோழர் முத்துகிருஷ்ணன் அவர்கள் armstrong அவர்களுடைய பல்வேறு போராட்ட களங்களை இந்த புத்தகத்தில் தொகுத்து கொடுத்திருக்கிறார். எளிய மொழிகளிலே ஒரு பத்து வயது குழந்தை படிப்பதற்கு கூட புரியக்கூடிய வகையில் கொடுத்திருப்பது இந்த புத்தகத்தினுடைய சிறப்பாக நான் பார்க்கின்றேன். ஒரு தலைவரை இப்படித்தான் அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்ல முடியும். அந்த வகையில் இந்த புத்தகம் மிகச் சிறப்பாக தொகுக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே தோழருக்கு எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். அன்பான தோழர்களே, இந்த சாதிய பாகுபாடு, ஒடுக்குமுறை, சாதிய வன்மம் குறித்த பல்வேறு நிகழ்வுகளுக்கு நான் பல ஊர்களுக்கு சென்ற பொழுதெல்லாம் எனக்கு இருந்த ஒரு பெரும் ஆதங்கத்தை நான் சமயத்தில் பதிவு செய்ய விரும்புகின்றேன். அந்த இடத்துல பார்த்தோம் என்றால் அந்த ஆதிக்கத்தை பார்த்த கோபமும் அந்த மக்களிடத்தில் இருக்கக்கூடிய ஆற்றாமையும் இந்த அரசு நிறுவனமும் அரசு அதிகாரிகளும் அந்த மக்களுக்கு எதிராக நடத்துகின்ற அத்தனை ஒடுக்குமுறைகளையும் நேராக பல ஊர்களில் பல இடங்களில் நான் பார்த்திருக்கின்றேன். அந்த இடத்திலெல்லாம் இந்த மக்களை ஒன்று திரட்டி இவர்களுக்கு ஒரு நம்பிக்கையை கொடுத்து ஒரு போராட்ட சக்தியாக மாற்றி இந்த அதிகாரிகளை அச்சுறுத்தி வேலை வாங்க வைத்து சட்டத்தில் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய பாதுகாப்பை அல்லது அதில் வழங்கப்பட்டிருக்கக்கூடிய நீதியை நிலைநாட்டுகின்ற ஒரு உறுதித்தன்மை அந்த இடத்துல இருக்காது. எல்லாம் நாம் பேசுவோம், நாம் கொள்கை புரிந்தவர்களாக இருப்போம், சித்தாந்தங்களை வாசித்து விவாதித்து தெளிந்தவர்களாக இருப்போம், அமைப்பாக இருப்போம், உறுப்பினர்களாக இருப்போம். ஆனால் ஏதோ ஒன்று அந்த இடத்துல இல்லாமல் இருக்கும். அது என்னவென்றால், இந்த பிரச்சனைக்கு இறுதி தீர்வை பெறும் வரை நாம் உறுதியாக களத்திலிருந்து பின்வாங்குவதில்லை என்கின்ற அந்த முனைப்பும் அந்த உறுதியும் அந்த இடத்தில் இல்லாமல் இருப்பதை ஒவ்வொரு இடங்களில் நான் பார்த்திருக்கின்றேன். நான் தோழர் armstrong அவர்களை நேரடியாக களத்தில் சந்தித்த அனுபவம் என்பது இந்த அரக்கோணம் சோகனூர் இரட்டை படுகொலையின் பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தல் முடிந்த ஒரு சில நாட்களுக்குள் நடந்த அந்த இரட்டை படுகொலையின் பொழுது அந்த மக்கள் அங்கே வீதியில நின்று போராடி கொண்டிருந்தார்கள். தோழர் தாஸ் அவர்கள் அந்த போராட்ட களத்திலே மக்களை ஒருங்கிணைத்துக் கொண்டிருந்தார். அன்று அந்த போராட்ட களத்திலே சென்று அங்கே எங்களது தோழர்களோடு போராட்டத்தில் பங்கெடுத்த பொழுது தோழர் தாஸ் அவர்கள் எப்படியெல்லாம் அந்த மக்களை உற்சாகப்படுத்தி நம்பிக்கையூட்டி போராட்டத்துக்கு தொடர்ச்சியாக வழிநடத்துவதும், இன்னொரு புறத்திலே காவல்துறையினுடைய அடக்குமுறைகளை எல்லாம் எதிர்த்து நிற்பதும் துணிந்து நிற்பதுமான அந்த வழிகாட்டுதல்களை எல்லாம் அவர் தோழர் armstrong அவர்களிடமிருந்து பெற்று நகர்த்தி வந்ததை நேரில் பார்த்தேன். அதற்கு பிறகு தோழர் armstrong அவர்கள் நேரடியாக அந்த களத்தில் வந்து அந்த மக்கள் அவர்களுக்கான நீதியை பெறுகின்ற வரையில் அந்த போராட்ட களத்தில் உறுதியாக நின்று அந்த மக்களுக்கு கிடைக்க வேண்டிய நீதியை பெற்றுக் கொடுத்தார். இது பல இடங்களில் நான் பார்க்க பார்க்க முடியவில்லை, பல இடங்களில் சாத்தியப்படுவதில்லை. தோழர் பாபா மோகன் அவர்கள் இங்கே சொன்னார்கள் அல்லவா, இந்த கோகுல்ராஜ் படுகொலை சம்பந்தமாக, அதுல இயங்கக்கூடியவர்களுக்கு வெறுமன ஆதரவு தளம் நான் ஆதரிக்கிறேன் என்கின்ற அளவில் அல்ல, உங்களுக்கு பின்னால் உந்து சக்தியாக நான் நின்று கொண்டிருக்கிறேன் என்று சொல்லுவதற்கு ஒரு குரல் தேவை. நீங்கள் சாய்ந்து நிற்பதற்கு ஒரு மரம் தேவை, வலிமையான மரம் தேவை. அப்பதான் நின்று வேலை செய்ய முடியும். அப்படியான ஒன்று பல இடங்களில் நான் பார்த்ததில்லை, பல இடங்களில் நான் பார்த்ததில்லை. இரண்டு வருடங்களுக்கு முன்பு பிரபாகரன் என்கின்ற ஒரு இளைஞனை இதே போல ஒரு மாற்று சமூகத்தினுடைய பெண்ணின் பெண் பெண்ணோடு அவர் திருமணம் செய்யக்கூடிய முடிவெடுத்த அந்த சமயத்தில் அந்த இளைஞன் படுகொலை செய்யப்பட்டான். அந்த வீட்டுக்கு சென்ற பொழுது அந்த வீட்டுக்கு மூன்று, அந்த இளைஞனுக்கு மூன்று தங்கைகள். மூத்தவள் அது அதிகபட்சம் அப்பதான் பன்னெண்டாம் கிளாஸ் முடிச்சிருப்பாங்க. வீடு என்ற ஒன்றே கிடையாது, மண் சுவர் மட்டும்தான் அங்கே எஞ்சி இருக்கிறது. அந்த குடும்பத்திற்கு நீதி கேட்பதற்கு கூட அங்கே ஆட்கள் கிடையாது. நமக்கு வருத்தமாக இருக்கிறது. நாம் இந்த துயரத்தை புரிந்து கொள்கிறோம், எதிர்கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறோம். ஆனால் இயக்கமாக மக்களை திரட்டி அரசாங்கத்திடம் சண்டை போடுவதற்கும் சமூகத்திடம் சண்டை போடுவதற்கும் அதிகாரிகளிடத்திலே நமக்கான நீதியை பெற்றுக் கொடுப்பதற்குமான உந்து சக்தி கிடைக்கவில்லை. இப்படி பல இடங்களில் நான் சொல்ல முடியும், பல இடங்களில் நான் சொல்ல முடியும். ஆனால் முதன் முதலாக இந்த போராட்டத்தில் வெற்றி பெற்றுவிட முடியும் என்கின்ற நம்பிக்கை தோழர் armstrong அவர்கள் சோகனூர் போராட்டத்திலே களத்திலே நான் பார்த்த பொழுது கண்டது. நான் அவரை பாராட்ட வேண்டும் என்கின்ற இடத்திலிருந்து இதை இந்த மேடையில் நான் பகிரவில்லை. நேரடியாக களத்திலிருந்து இதெல்லாம் தீர்வுகளாக சாத்தியமாகும் என்கின்ற ஒன்றை நம்பிக்கையாக பெற்றனால்தான் நான் இங்கே பேசுகின்றேன். ஏன்னா நம்மளுக்கு சட்டம் இருக்கிறது, சட்ட பாதுகாப்பு இருக்கிறது, சட்டத்தின்படிதான் அதிகாரிகள் நடக்க வேண்டும், காவல்துறை நடக்க வேண்டும், அரசியல்வாதிகள் அதை கடைபிடிக்க வேண்டும், கொள்கையாளர்கள் இருக்கிறார்கள், கட்சிகள் இருக்கின்றன, ஜனநாயகத்தை பேசுபவர்கள் இருக்கிறார்கள், எழுத்தாளர்கள் இருக்கிறார்கள், எல்லோரும் இருக்கிறோம். ஆனால் நீதி கிடைப்பதில்லை. எல்லோரும் இருக்கிறோம், ஆனால் நீதி கிடைப்பதில்லை. எத்தனை போராட்டங்கள், எத்தனை பிரச்சனைகள், நாம் ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் திரள்கிறோம், ஆனால் நீதி கிடைப்பதே இல்லை. ஆனால் அந்த இடத்தில் உறுதியான ஒரு மனிதன் தேவை, உறுதியான மனிதன் தேவை. அந்த பிரச்சனை இறுதி தீர்வு வரை நான் நிற்பேன் என்று சொல்லக்கூடிய தலைவன் தேவை. அப்படி இருந்தால்தான் ஒரு பிரச்சனை அல்ல, இரு பிரச்சனை அல்ல, நீ எத்தனை இடத்தில் பிரச்சனை கொடுத்தாலும் உறுதியாக நான் நின்று அந்த இடத்தில் வென்று காட்டுவேன் என்று சொல்லும் பொழுதுதான் இந்த சாதிய சமூகம் அடித்து வீழ்த்தப்படும். அப்படிப்பட்ட ஒரு குரல், அப்படிப்பட்ட ஒரு அரசியல் தெளிவு தோழர் armstrong அவர்களிடத்தில் நான் பார்த்திருக்கின்றேன். அந்த சோகனூர் சிக்கலிலே அந்த மக்களுக்கான நீதியை பெற்றுக் கொடுத்து அதற்கு பிறகு படத்திறப்பு நிகழ்விலே பங்கெடுத்த பொழுது அவர் உரையாற்றினார். இன்றும் என்னால் மறக்க முடியாத அந்த உரை, அதில் நான் கற்றுக்கொண்ட சில விஷயங்கள். அவர் அந்த இடத்திலே, அந்த இளைஞர்களிடத்திலே, அந்த உணர்வோடு இருக்கக்கூடிய அந்த கிராமத்து மக்களிடத்திலே அரசியல் படுத்துகின்ற ஒரு உரையை பதிவு செய்தார். உணர்ச்சி வசப்படுத்தக்கூடிய பதிவை அவர் செய்யவில்லை. நாமெல்லாம் யாரு தெரியுமா, நம்ம அடிச்சா தாங்கிடுவாங்களா அப்படின்னு அவர் பேசல. நீ அவனை அரசியலாக எதிர்கொள், சட்டம் உனக்கு அனைத்து பாதுகாப்பையும் ஆயுதத்தையும் கொடுத்திருக்கிறது, சட்டத்தின் வழியாக அவனை நீ கையாள வேண்டும் என்று அவர் அறிவுறுத்தினார். அந்த மக்களை நெறிப்படுத்துவது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு சிக்கலில், ஒரு போராட்ட களத்தில் மக்களை நெறிப்படுத்தி அரசியல் படுத்தி அவர்களை ஒன்றுபடுத்தி வழிகாட்டி வெற்றி பெறுவது என்பது ரொம்ப முக்கியம். அது அந்த சமயத்தில் அந்த மூன்று நாட்கள் நான்கு நாட்களுக்குள் அந்த சிக்கல் முடிந்து விடுவது கிடையாது.
அது நாட்கணக்கில், வாரக்கணக்கில், மாத கணக்கில், ஆண்டு கணக்கில் தொடர்ந்து கொண்டு இருக்கும். அப்படி என்றால் அரசியல் உறுதியும் தெளிவும் நிதானமும் தேவை. அதை அவர் அந்த இடத்துல அந்த மக்களுக்கு கற்றுக் கொடுத்துக் கொண்டிருந்தார். நீ ரெண்டு கொலை விழுந்துருச்சுன்னா நீ போய் திரும்ப கொலை பண்ணிட்டு இருக்காத, அதற்கு பிறகு உனது குடும்பம் பாதிக்கப்படும், அங்கே இரண்டு குடும்பம், இது தொடர்ச்சியாக பழியாக மாறி மாறி நடந்து கொண்டிருந்தால் பிரச்சனை தீராது. ஆனால் சட்ட ரீதியாக அவனை நீங்கள் நீதிமன்றத்தில் நிறுத்தி தண்டனை வாங்கி கொடுத்தீர்கள் என்றால் அது அனைவருக்கும் ஒரு பாடமாக அமையும். அதன் மூலமாகத்தான் நீங்கள் இந்த சாதியத்தை ஒழிக்க முடியும். அங்கே எதிரியாக அவர் முன்னிறுத்தியது சாதியை ஒழிய அங்கே கொலை செய்த தனி மனிதர்களை அல்ல, தனி மனிதர்களை அல்ல. அங்கே சாதியைத்தான் எதிரியாக முன்னிறுத்தினார். அந்த உரை ரொம்ப ரொம்ப முக்கியமான உரை. அவையெல்லாம் புத்தகமாக மாற்றப்பட வேண்டும் என்ற விருப்பத்தையும் இச்சமயத்தில் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். அவையெல்லாம் புத்தகமாக மாற்றப்பட வேண்டும். ஏனென்றால் இங்கே யார் எதிரி, எது எதிரி, எதை எப்படி வெல்வது என்கின்ற சூத்திரம் தெரியாத காரணத்தினால்தான் நமக்கு சட்டங்கள் இருந்தாலும் அதை பாதுகாக்க வேண்டிய பொறுப்புகள் கொண்ட அதிகாரிகள் இருந்தாலும் நம்மால் வெல்ல முடியாமல் போய்விடுகிறது. அந்த சூத்திரத்தை தோழர் armstrong அவர்கள் போகிற இடங்களிலெல்லாம் கற்றுக் கொடுத்தார். அதற்கு பிறகு நான் அவரை சந்தித்தது தோழர் ரஞ்சித் அவர்கள் ஒருங்கிணைத்த கிட்டத்தட்ட இரண்டு வருடம் ஆகிறது, இரண்டு மூன்று வருடம் ஆகிறது. இதே நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் சட்டத்தை கையில் அளித்த நாளை முன்னிலைப்படுத்தி நடத்திய ஒரு கருத்தரங்கத்தில் அவர் சந்தித்தேன். அதில் அவர் ஆற்றிய உரை என்பது வரலாற்று சிறப்பு மிக்க உரை. அது ஏன் வரலாற்று சிறப்பு மிக்கது அப்படின்னா, அண்ணல் அம்பேத்கர் அவர்களை பாராட்டி பேசுவதல்ல, போற்றி பேசுவதல்ல, கொண்டாடுவதல்ல. ஆனால் அவர் ஏன் கொண்டாட வேண்டும் என்கின்ற வரலாற்று பின்புலத்தை சொல்லுவதுதான் அவருடைய சிறப்பு. அதைத்தான் armstrong அவர்கள் போரிடத்திலெல்லாம் செய்தார். அவர் அவர் அலங்கார பேச்சுக்கு சொந்தக்காரராக நான் பார்க்கவில்லை. உணர்ச்சி வசப்படுத்தக்கூடிய ஒரு அடுக்கு மொழியை பேசக்கூடியவராக நான் அவரை பார்க்கவில்லை. அறிவார்ந்த தெளிந்த அரசியல் படுத்துகின்ற உரைதான் அனைத்து இடங்களிலும் அவர் வெளிப்படுத்தினார். சோகனூர் படுகொலையிலே அந்த வீதியிலே அந்த மக்களிடத்தில் நின்று பேசிய உரையில் ஒரு தெளிவு இருந்தது, அதில் ஒரு நிதானம் இருந்தது, அரசியல் படுத்தும் பண்பு இருந்தது. அதே ஒரு குரலும் அதே பண்படுத்தலும் அந்த அரங்கில் நீலம் ஒருங்கிணைத்த அந்த அரங்கிலும் அதே குரலைத்தான் அதே அளவில் ஆழத்தில் அவர் பதிவு செய்தார். அன்பான தோழர்களே, இப்படிப்பட்ட ஒரு தலைவரை இழந்தது என்பது ஈடு செய்ய முடியாத இழப்பு. ஏனென்றால் இன்றைக்கு அனைத்து சிக்கல்களை எதிர்கொள்ளக்கூடிய சமயத்தில் நாம் சட்ட ரீதியாக இதற்கான பாதுகாப்பை எல்லாம் வாங்கிவிட்டோம். சட்ட ரீதியாக எல்லா பாதுகாப்பும் நமக்கு இருக்கிறது. ஆனால் எப்படி நடைமுறைப்படுத்துவது? அரசு அதிகார வர்க்கம் முழுவதுமே சாதியமாக இருக்கக்கூடிய இடத்தில் இவர்களை உந்தி தள்ளி அந்த நீதியை பெற்றுத் தருவதற்கு நமக்கான ஒரு வலிமை வேண்டும். அந்த வலிமையும் பாதுகாப்பையும் உற்சாகத்தையும் உறுதியையும் நமக்கு கொடுத்தவர் தோழர் armstrong அவர்கள்.
அதுதான் அவர் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். நான் இந்த மேடையிலே உங்களிடத்துல வேண்டுவது, அவர் கற்றுக் கொடுத்த அந்த வழிமுறை, பலத்தை எந்த இடத்தில் பயன்படுத்த வேண்டும், எந்த இடத்தில் பயன்படுத்தக்கூடாது, அறிவை எந்த இடத்திலே முன்னுக்கு நகர்த்த வேண்டும், எந்த இடத்தில் சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும், எப்படி மக்களை அரசியல் படுத்த வேண்டும் என்று அனைத்தையுமே அவர் செய்து காட்டியிருக்கின்றார். சொல்லி செல்லவில்லை, நடத்தி காட்டியிருக்கின்றார். அவர் ஒரு ஆயிரம் ஆம்ஸ்ட்ராங்குகளை உருவாக்கக்கூடிய பேச்சுக்களை பேசியிருக்கிறார், செயல்பாடுகளை நடத்தி காட்டிருக்கிறார். அந்த வகையில் ஒரு ஆயிரம் ஆம்ஸ்ட்ராங்கள் இந்த மண்ணில் எழ வேண்டும் என்ற பெருவிருப்பத்தை இந்த இடத்துல பதிவு செய்து தோழர் armstrong அவர்களுக்கு எனது வீர வணக்கத்தை பதிவு செய்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.